Title மற்றும் தம்ப்நெயில பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலில் இந்த மாதிரி எந்த ஒரு காணொலியும் போட்டதே கிடையாது. ஆனால் ஏன் இப்போ நம்ம போடுறோம் அப்படின்னா, இந்த ஏர் இந்தியா விபத்தை தொடர்ந்து ஏகப்பட்ட பேர் சமூக வலைதளங்களில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை அப்படின்னா ப்ரொஃபஷனல் மீடியா அவுட்லெட்ஸும் சரி, ரொம்ப ரொம்ப அபத்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு சில நேரத்தில் நம்மளை டைரெக்டாகவும் சரி இன்டைரக்டாகவும் சரி பாதிக்குது. அதனால தான் இந்த ஒரு காணொலியை தெளிவாக போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இது எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இல்லை அந்த தனிப்பட்ட நபர் மேலே அண்ட் அவரோட ஆக்ஷன்ஸ் மேலே இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியை தான் இந்த காணொலியின் மூலமாக நான் தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முதல் விஷயம், cheran academy நிறைய பேருக்கு தெரியும். நிறைய காணொலிகள் போடுவார். அதில் நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு தேவையான ஒன்றா இருக்கும், விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ சமீபத்தில் அவர் ஏர் இந்தியாவோட விபத்துக்கு ஒரு வீடியோ ஒன்று, காணொலி ஒன்று போட்டிருப்பார். அதில் மெயின் பாயிண்ட்ஸாக அவர் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர் இந்தியாவும் சரி போயிங் நிறுவனமும் சரி இரண்டு பேரும் செய்த தவறு தான் இன்னைக்கு இந்த விபத்து நடந்திருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதை சொல்கிறது மட்டும் இல்லாமல் போயிங் நிறுவனத்தில் இதற்கு முன்னாடி இருந்த விசில் ப்ளோயர்ஸோட ஸ்டேட்மெண்ட்ஸையுமே அவர் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எடிட்டில் ஆட் பண்ணியிருப்பார். ஸோ அதில் இருக்கக்கூடிய கருத்துலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம். முதல்ல போயிங் அப்படின்ற நிறுவனம் அதோட வீழ்ச்சி ஆரம்பித்தது எம்கேஸ் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எம்கேஸ்ன்ற ஒரு மெக்கானிசம் ஒன்று ஃப்ளைட்டில் இருந்துச்சு. அந்த எம்கேஸை பற்றின விழிப்புணர்வை பைலட்ஸுக்கு போயிங் நிறுவனம் கொடுக்காத காரணத்தினால் இரண்டு முக்கியமான ஏர் இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சு. லயன் ஏர் இன்சிடென்ட்டும் எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் இன்சிடென்ட்டும். இந்த இன்சிடெண்ட்டை ஒரு கேஸ் ஸ்டடியாக வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, போயிங் நிறுவனம் அதோட லாபத்துக்காண்டி பணம் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காண்டி எப்படி இந்த இரண்டு விபத்துக்களையும் அவங்களே செஞ்சுருக்காங்க. ஐ மீன் பேசிக்காக பார்த்தீங்கன்னா எம்காஸை பற்றின புரிதலை பைலட்ஸுக்கு ப்ராப்பர் சிமுலேஷன் ட்ரைனிங்கின் மூலமாக கொடுத்துருக்க வேண்டும். பட் அதற்கு மாறாக எம்காஸை பற்றின ட்ரைனிங்கை வந்து அவங்க ஒரு ஐபேடில் கொடுத்தாங்க. ஸோ எம்காஸ் என்ன, அது என்ன பண்ணும் அப்படின்றது தெரியாமல் பைலட்ஸ் இருந்த காரணத்தினால்தான் இரண்டு ஏர்கிராஃப்ட்ஸும் கிராஷ் ஆச்சு. ஸோ இந்த கேஸ் ஸ்டடியை நீங்கள் தெளிவாக பார்க்குறப்ப அவங்களுக்கு தேவை அந்த குறிப்பிட்ட விமானத்தை அதிகப்படியாக விற்கணும். அதிகப்படியாக விற்கணும்னா அதை வாங்குகிற ஏர்லைன்ஸுக்கு செலவு கம்மியாக இருக்கணும். ஏர்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஒரு மாடல் ஒன்று அப்டேட் பண்ணுறாங்க, பழைய மாடல்லேருந்து புது மாடல் அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த புது மாடலில் இருக்கிற சிஸ்டம்ஸ் அண்ட் ஏவியானிக்ஸுக்கு பைலட்ஸை பரிச்சயப்படுத்துறதுக்கு சிமுலேஷன் மாதிரியான ரொம்ப ஹை அண்ட் சிஸ்டம்ஸ் கூட ஏர்லைன்ஸ் காசு செலவு பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ ஏர்கிராஃப்ட்ஸை மட்டும் ஏர்லைன்ஸ் வாங்க மாட்டாங்க, இந்த பைலட்ஸுக்கான ட்ரைனிங்கையுமே அவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்க்கணும். ஒவ்வொரு பைலட்டையும் கூப்பிட்டு போய் சிமுலேட்டரில் உட்கார வச்சு ட்ரைனிங் பண்ணணும். ஸோ போயிங் நிறுவனம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்போது சிமுலேஷன் ட்ரைனிங் இல்லை அப்படின்னு நம்ம இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் சொன்னோம்னா அதிகப்படியான ஏர்லைன்ஸ் அதிக நம்பர்ஸில் இந்த ஏர்கிராஃப்டை வாங்குவாங்க.
ஸோ பழைய ஏர்கிராஃப்ட், பழைய வேர்ஷன் போயிங்கோட இந்த வேர்ஷனை வச்சிருந்த ஏர்லைன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக அடுத்த ஆர்டர்ஸ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம், அந்த இடத்துல ப்ராஃபிட் மார்ஜின் அதிகம். ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, வேணும்னே எம்கேஸை டவுன் ப்ளே பண்ணி, எம்கேஸ் வந்து அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது, அது ஒரு சின்ன சாஃப்ட்வேர் அப்டேட் அப்படின்னு சொல்லி, இது வந்து அது ஒரு மேஜரான விஷயமா இருந்து அதுக்கு சிமுலேஷன் ட்ரைனிங் கொடுத்துருந்தாலும் சின்ன சின்ன லூப் ஹோல்ஸ், இன்டர்நேஷ்னலாக இருக்கிற லூப் ஹோல்ஸை பயன்படுத்தி அவங்க விற்றாங்க. அதனால தான் இரண்டு ஏர்லைன்ஸ் கிராஷ் ஆச்சு. இப்போ இந்த ரெண்டு ஏர்லைன்ஸ் கிராஷ் ஆன கேஸ் ஸ்டடியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இனிஷியலாக போயிங் நிறுவனம் இந்த விபத்துக்கு முழுக்க முழுக்க அந்த இரண்டு ஏர்லைன்ஸ் தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. போத் லயன் ஏராக இருக்கட்டும், இல்லை எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸாக இருக்கட்டும், அவங்களோட தனிப்பட்ட ப்ராக்டிஸ், அதாவது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஏர்லைன்ஸும் ஒவ்வொரு மாதிரி செயல்படுவாங்க இல்லையா? The best airlines அப்படின்னா மிடில் ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸை நம்ம சொல்லுவோம். கத்தர் இருக்குது, எத்திஹாட் இருக்குது, எமிரேட்ஸ் இருக்குது. அவங்க ஒவ்வொரு பைலட்ஸுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறது வேறு மாதிரி இருக்கும், அவங்க சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும். அதே இது நீங்கள் பிரிட்டிஷ் ஏர்வேஸோ ஏர் இண்டியாவோ இல்லை லுஃப்டான்ஸாவோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒவ்வொரு கம்பெனியும் அவங்களோட பட்ஜெட்டை பொறுத்து, அவங்கவுங்களோட ப்ராஃபிட் மார்ஜினை பொறுத்து பைலட்ஸுக்கான ட்ரைனிங்காக இருக்கட்டும், எந்த அளவுக்கு திறமையாக இருக்கிற பைலட்ஸை ரெக்ரூட் பண்ணுறாங்கன்றதா இருக்கட்டும், இப்படி எல்லாமே மாறுபடும். ஸோ லோ காஸ்ட்டு கேரியர்ஸ்ன்னு சொல்லி ஒரு கேட்டகரி இருக்குது. அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜினும் கம்மியாக இருக்கும், டிக்கெட் ப்ரைஸிங்கும் கம்மியாக இருக்கும். பேசிக்காக தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸில் இயங்கக்கூடிய ஏர்லைன்ஸ் எல்லாம் லோ காஸ்ட் கேரியர்ஸ்னு சொல்லுவாங்க. சில ஏர்லைன்ஸ் ரயனன் மாதிரியான ஏர்லைன்ஸ் வந்து ஃபஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரிலையும் இயங்கிக்கிட்டு இருக்குது லோ காஸ்ட் ஏர்லைன்ஸாக. ஸோ இவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் கம்மியாக இருக்கிறதுனால the best பைலட்ஸை ரெக்ரூட் பண்ண முடியாது, the best ஏர் ஃப்ரேம்ஸும் இவங்களுக்கு கிடைக்காது. மோஸ்ட்லி செகண்ட் ஹேண்ட் ஏர் ஏர் ஃப்ரேம்ஸை வாங்குவாங்க, இல்லை அப்படின்னா மார்க்கெட்டில் புதுசான ஏர் ஃப்ரேம்ஸை கூட வாங்குவாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் காஸ்ட் வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஸோ இவங்க பெஸ்ட்டு ஏர்லைன்ஸ் மாதிரி சேஃப்டியோ ட்ரைனிங்கையோ பைலட்ஸுக்கு கொடுக்க முடியாது. அதனாலேயே போயிங் நிறுவனம் என்ன பண்ணாங்க, இனிஷியலாக எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் மேலேயும் லயன் ஏரோட பைலட்ஸ் மேலேயும் பழியை தூக்கி போடுறாங்க. ஏர்லைன்ஸ் மேலேயும் பழி விழுகுது, ஏர்லைன் வந்து ப்ராப்பராக அந்த போயிங் ஏர்கிராஃப்டை மெயின்டைன் பண்ணல அப்படின்ற பழி விழுகுது. ப்ளஸ் அந்த ஏர்லைன்ஸ் ரெக்ரூட் பண்ண பைலட்ஸும் சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த அப்பா பைலட்ஸ் மேலே பழி விழுகுது. இப்போ யோசிச்சு பாருங்கள், ரெண்டு மூணு வருஷமாக பைலட்ஸோட ஃபேமிலி எப்படி என்ன சுச்சுவேஷனில் இருந்திருப்பாங்க அப்படின்னு. ஈவன் தோ இது போயிங்கோட தப்பு அப்படின்னாலும் ஆக்சுவலாக அந்த ஏர்கிராஃப்ட் கிராஷ் ஆனதுக்கு எத்தியோப்பியனும் பொறுப்பேற்றுக்க முடியாது, லயனரும் பொறுப்பேற்றுக்க முடியாது. எம்கேஸ் இஷ்யூ வந்து முழுக்க முழுக்க போயிங்கோட தப்பு. ஆனால் பழி விழுந்தது யார் மேலே அப்படின்னா அந்த பைலட்ஸ் மேலே தான் விழுந்துச்சு. இது ஒரு இன்சிடெண்ட். இந்த இன்சிடெண்ட்டை தொடர்ந்து அதுக்கடுத்து நம்ம இவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்த்தோம் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் போயிங் நிறுவனத்தோட தவறுகளை இவர் வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ணுறாரு. நிறைய விசில் ப்ளோயர்ஸ் வந்து போயிங் நிறுவனத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்றத எம்கேஷ் இஷ்யூவுக்கு அப்புறமா வெளியே கொண்டு வந்து சொல்கிறாங்க.
ஸோ என்னோட கருத்துப்படி பார்த்தீங்க அப்படின்னா போயிங்கோட வீழ்ச்சின்றது எப்போ போயிங்கும் மெக்டானல்ஸும் மெர்ஜாச்சோ அப்போவே ஆரம்பிச்சிருச்சு. போயிங் வந்து ஒரு காலத்தில் இன்ஜினியரிங்கை முன்னாடி தூக்கி வச்ச ஒரு நிறுவனம். போயிங் நிறுவனத்தோட ஃபேன்ஸ் அப்படின்றது நிறைய பேர் இருப்பாங்க. If it ain't Boeing I ain't flying அப்படின்ற ஒரு டேர்ம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு போயிங் என்ஜினியர்ஸையும் போயிங்கோட ஒரு ப்ராடக்டையும் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. செவன் ஃபோர் செவன் அதுக்கு ஒரு உதாரணம். இப்போ இந்த அளவுக்கு இருந்த போயிங்கு மெக்டானல் டக்ளஸ் மேர்ஜருக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ஜினியர்ஸ் வந்து போயிங்கை நடத்தி கொண்டு போகாமல் எம்பிஏ கிராஜுவேட்ஸ் வந்து போயிங்கை நடத்தி கொண்டு போக ஆரம்பித்தாங்க. ஸோ இது ஒரு இன்ஜினியரிங் பேஸ்டு கம்பெனிலேருந்து ப்ராஃபிட் பேஸ்டு கம்பெனியாக மாறிடுச்சு. மாறினதுனால என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவாலிட்டியில் பிரச்சனைகள் வந்துச்சு. ஒரு டிசைனை வந்து என்ஜினியர்ஸ் டிசைன் பண்ணுறப்ப அதற்கு முன்னாடி ப்ராஃபிட் மார்ஜின் அப்படின்ற ஒன்று அவங்களோட மைண்டில் கிடையாது, ஸ்டாக் ப்ரைஸ் அப்படின்ற ஒன்றும் அவங்களோட மைண்டில் கிடையாது. அவங்களுக்கு தேவை ஒரு பெஸ்ட் சேஃபான ப்ராஜெக்டை முடிச்சு வெளியே தள்ளணும், அவ்வளோதான். பட் டெக்னாலஜி டக்னஸ் உள்ளே வந்ததுக்கப்புறமா என்ஜினியர்ஸ் தலையில் இந்த cost, profit margin, stock price இது எல்லாத்தையும் தலையில் திணிக்க ஆரம்பித்தாங்க. அண்ட் என்ஜினியர்ஸ் வந்து ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் வந்து தேவைப்படுது போயிங்கில் அப்படின்னா, ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு இத்தனை என்ஜினியர்ஸ் தேவை அப்படின்னா அதை கட் பண்ணுறாங்க. ஏன்னா எங்களுக்கு இத்தனை பேருக்கு சேலரி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அதை அதை பண்ணுறாங்க. லேபர் ஃபோர்ஸை கம்மி பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஏர்கிராஃப்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டியில் ஒரு கிரிட்டிக்கல் ஃபெயிலியர் ஒன்று வரப்போகுது அப்படின்னா அந்த ஃபெயிலியரை பற்றி ஒரு சில என்ஜினியர்ஸ் அவங்களோட கன்சர்னை தெரிவிப்பாங்க. ஸோ இமீடியட்டாக என்ன நடக்கும், அந்த பார்ட்டை வந்து யார் மேனுஃபேக்சர் பண்ணுறா அப்படின்ற சோர்ஸை தேடுவாங்க. ஏன்னா போயிங் நிறுவனமாக இருக்கட்டும் இல்லை எந்த நிறுவனமாக இருக்கட்டும் நிறைய பார்ட்ஸை வெளியிலேருந்து சோர்ஸ் பண்ணுவாங்க, தேர்ட் பார்ட்ஸ் தேர்ட் பார்ட்டிஸ்லேருந்து சோர்ஸ் பண்ணுவாங்க. அப்படி சோர்ஸ் பண்ணுறப்ப அவங்கக்கிட்ட போய் எனக்கு என்னோடய ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்ட் வரல, எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணுறேன், திரும்பி மறுபடியும் முதல்ல செய்யும்பாங்க. இல்லை டிசைனில் பிரச்சனை, போயிங் நிறுவனத்தோட டிசைனில் பிரச்சனை அப்படின்னா மறுபடியும் போர்டுக்கு போவாங்க. போர்டுக்கு போய் டிசைனிங் ப்ராசஸை முதல்ல இருந்து ஆரம்பிக்குவாங்க. இப்படி ஆரம்பிக்கிறப்ப அதிகப்படியான காஸ்ட்டு செலவாகும், ப்ராஜெக்டோட காஸ்ட் வந்து எகிரும், ப்ளஸ் வந்து டைம் டிலேன்றதும் அதிகமாகும். இப்போது இந்த இடத்துல எம்பிஏ கிராஜுவேட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ஜினியர்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டியில் ஃபெயிலியர் இருக்குது அப்படின்றத எடுத்து வைக்கிறப்ப நீங்கள் அதை பண்ணக்கூடாது, இதை பற்றி வெளியே சொல்லாதீங்க, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய இஷ்யூலாம் கிடையாது, இப்போ இதை சரி பண்ணணும் அப்படின்னா ஏகப்பட்ட கோடி செலவாகும், ப்ளஸ் டைமும் டிலே ஆகும், ஸோ அதெல்லாம் பண்ண முடியாதுப்பா, ஸ்டாக் ப்ரைஸ்லாம் வேறு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஸோ எங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தான் முக்கியம், அமைதியாயிரு அப்படின்னு என்ஜினியர்ஸை சைலண்ட் பண்ணிட்டாங்க.
ஸோ இந்த இடத்துல இருந்து தான் விசில் ப்ளோயர்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. விசில் ப்ளோயர்ஸ்ன்றது சிம்பிள், ஒன்றுமே இல்லை. போயிங் பண்ணுற தப்பை போயிங் எம்ப்ளாயீஸ் வெளியே வந்து சொல்கிறது தான் விசில் ப்ளோயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஏகப்பட்ட விசில் ப்ளோயர்ஸ் வந்து மர்மமாக இறந்தும் போயிருக்காங்க. ஸோ கிளியராகவே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை என்ன, போயிங் நிறுவனம் அவங்களோட ப்ராடக்ட்ஸில் இப்போ வந்து ப்ராஃபிட் பேஸ்டாக இறங்கிட்டாங்க. என்ஜினியரிங்கில் அவங்களுக்கு கவலையே இல்லை. ப்ளஸ் தேர்ட் பார்ட்டிஸ் தெரிந்து அவுட் சோர்ஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ், அந்த ப்ராடக்ட்ஸை அவங்களோட ஏர்க்ராஃப்டில் பயன்படுத்துகிறப்ப அதில் ப்ராப்பராக கியூசியாக அவங்க பண்ணலை. அது அது வந்து எப்போ வெளியே வந்துச்சு அப்படின்னா, அலாஸ்கன் ஏர்லைன்ஸ் ஒன்று பேக் டோர் ஓப்பன் ஆச்சு தெரியுமா போயிங் ஏர்க்ராஃப்டில். ஸோ அந்த பேக் டோரோட ஒரு பார்ட் வந்து தேர்ட் சோர்ஸ் பண்ணி தேர்ட் பார்ட்டிகிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. அந்த தேர்ட் பார்ட்டி வந்து அந்த பார்ட்டை சரியான குவாலிட்டியில் தயாரிக்கலை. இதை போயிங் நிறுவனம் செக் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்குது. ஸோ இப்போ வந்து போயிங்கோட நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்பஸ் கிட்ட ஒரு பெரிய டிஃபீட்டை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. பட் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இன்சிடென்ட்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? போயிங்கோட அந்த எம்கேஸ் ஃபெயிலியர் அப்படின்றது கிட்டத்தட்ட மூணு வருஷம் பைலட்ஸோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்கு. அதாவது பைலட்ஸோட ரிலேட்டிவ்ஸ் வாழ்க்கையை சீரழிச்சிருக்கு. அதற்கு என்ன காரணம்? ஏர்கிராஃப்டோட கிராஷ் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வெளியே வர்றதுக்கு முன்னாடி ஜட்ஜ் பண்ணது தான் காரணம். இப்போ தெரியுதா ஏன் வந்து இவர் சொல்கிற கருத்தில் எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை அப்படின்னு? இவர் சொன்ன கருத்து உண்மைதான். போயிங் நிறுவனம் டோட்டலி இன்ஜினியரிங் ஆஸ்பெக்டை விட்டு வெளியே போய் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் எம்பிஏ பக்கம் போயிட்டாங்க, அது உண்மைதான். ஆனால் ஆக்சுவல் ஏர்கிராஃப்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வெளியே வராமல் இது தாண்டா நடந்துச்சு அப்படின்னு அடித்து ஊன்றதை தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாவது, ஏர் இண்டியாவை பற்றின கருத்து. ஏர் இண்டியாவை பற்றியோ இல்லை ஜென்ரலாக டாடா குரூப்பை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னாலே ஒரு பெரிய கூட்டம் வந்து நமக்கு அகேன்ஸ்டாக வரும். அந்த கூட்டம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்யூனாக அந்த டாடா ப்ராடக்டை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், டாட்டாவோட கார்ஸை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா, டாடா காரை ஓன் பண்ணுறவங்க அந்த டாடா காரில் இருக்கிற பிரச்சனையை ஒத்துக்குவாங்க. ஆனால் டாட்டாவோட ஸ்டாக்ஸை ஓன் பண்ணுறவங்க வந்துட்டு நான் கார் ஓனர் மாதிரி என்னை வந்து திட்டுவாங்க. இது மோட்டார் வேகன் ஃபேஸ் பண்ண ஒரு இஷ்யூ, அதே தான் இவரும் ஃபேஸ் பண்ணியிருக்காரு இப்போ cheran academy யும். டாட்டாவோட ஃபேன் பாய்ஸ் எல்லாருமே ஏர் இண்டியா மேலே பெரிய அக்யூசிஷன்ஸாக நீங்கள் வைக்கிறது தப்பு, அவங்க எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவங்க எவ்வளோ நல்லவங்க தெரியுமா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. First of all Ratan Tata அப்படின்ற ஒரு நல்ல மனுஷர். ஆனால் அவருக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் நல்ல மனுஷங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது, அவங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது. The end of the day அது ப்ராஃபிட்டை மேக் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ அந்த கம்பெனி ஒழுங்காக இயங்கணும், அவர் இயங்கக்கூடாது அப்படின்றது அதோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் கையில் தான் இருக்குது. ஸோ வெறுமனே ஏர் இண்டியாவை நம்ம ரத்தன் டாட்டாவை வச்சுக்கலாம் நம்ப முடியாது.
அதில் பிரச்சனை இருக்குது அப்படின்றப்ப அந்த பிரச்சனையை நம்ம பேசி தான் ஆகணும். ஸோ இந்த கேஸில் ஏர் இந்தியா நிறுவனம் சரியான விஷயங்களை பண்ணியிருக்காங்களா? ஏன்னா விமானத்தை வந்து வாங்கினதுக்கப்புறமா மெயின்டைன் பண்ண வேண்டியது அந்த ஏர்லைன்ஸோட பொறுப்பு. மெயின்டெனன்ஸில் தப்பு பண்ணாங்கனாலும் விமானம் விபத்துக்குள்ளாகும். இதோட ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக விமானத்தில் பாடியில் ஏதாவது டேமேஜஸ் ஏற்பட்டால் பேட்ச் ஒர்க் பண்ணுவாங்க. எப்படி காரில் நம்ம பட்டி டிங்கரிங்லாம் பார்க்குறோமோ அதே மாதிரி ஏர்கிராஃப்ட்ஸ்லையும் பார்ப்பாங்க. இப்படி பார்க்குறப்ப என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்கிராஃப்டில் அதோட டெய்ல் செக்ஷன், அதாவது ஏர்கிராஃப்ட்டு ரன்வேல டேக் ஆஃப் ஆகுறப்ப கொஞ்சம் கம்மியான ஸ்பீடில் பைலட்ஸ் டேக் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அப்படி டேக் ஆஃப் பண்ணதுனால ஏர் ஏர்கிராஃப்ட் முழுசாக மேலே போகிறதுக்குள்ளே அதோட டெய்ல் செக்ஷன் வந்து ரன்வேல உரசுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ டெய்ல் செக்ஷனுக்கு அடி அடிப்பகுதியில் ஒரு பெரிய ஸ்க்ராட்ச் மார்க்ஸ் இருக்குது. இப்போ இதை வந்து அவங்க சரி பண்ணணும். சரி பண்ணணும் அப்படின்றப்ப மேனுவல் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, எவ்வளோ தூரம் அந்த ஸ்க்ராட்ச் மார்க்ஸோட லென்த்து இருக்குது அண்ட் அது எவ்வளோ தூரம் டெப்த் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மெஷர்ஸ் வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ சின்னதாக இருக்குது அப்படின்னா அந்த பாகத்தை வந்து அவங்க கட் பண்ண வேணாம். கட் பண்ணாமல் அதற்கு மேலே வந்து ஒரு பேனலை ஒட்டிட்டாங்க அப்படின்னா தாராளமாக போதும். ரொம்ப பெருசாக இருக்குது ஸ்க்ராச்சஸ் அப்படின்றப்ப, ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டிக்கே பிரச்சனை அப்படின்றப்ப அந்த பாகத்தை வந்து டோட்டலாக அவங்க கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதற்கு மேலே வந்து புது பேனல்ஸை தான் பொருத்தணும். பட் மெயின்டெனன்ஸில் இருக்கிறவங்க பண்ண தப்புனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பேனலை கட் பண்ணாமல் அதுக்கு மேலேயே அந்த ஸ்க்ராச்சஸ் இருக்குது, அதுக்கு மேலேயே இன்னொரு ஃப்ரெஷ் பேனலை போட்டு ஒட்டி விட்டாங்க. இப்போ ஒட்டி விட்டு அந்த ஏர்கிராஃப்ட் உடனே கிராஷ் ஆகலை. இங்கே தான் மெயினான பாயிண்ட் இருக்குது. பத்து வருஷம் அந்த ஏர்கிராஃப்ட் பறக்குது. பத்து வருஷம் பறந்து அதுக்கப்புறமா தான் நடுவானத்தில் அந்த ஏர்கிராஃப்ட் துண்டு துண்டாக செதறுது. பறந்துக்கிட்டே இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பைலட்ஸுக்கு என்ன நடந்திருக்குன்னே தெரில. திடீர்னு ஏர்கிராஃப்ட் பாட் பாட்டாக பறக்குது வானத்தில். இதை ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டரில் ஏர்கிராஃப்ட் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் பார்க்குறப்ப அவங்களுக்கு ஒரே குழப்பம், என்னடா இது, ஒரு ஒரு சைகை இல்லை, ஒன்றும் இல்லை, பாம்பு பிளாஸ்ட் நடந்தால் சத்தம் கேட்கும், எதுவுமே இல்லை, திடீர்னு ஏர்கிராஃப்ட் வந்து நடுவானத்தில் பாகம் பாகங்களாக பறந்துருக்கு அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாங்க. கடைசியில் இவன் பண்ண ஒரு தப்பு, அதாவது ஒரு சர்வீஸ் இன்ஜினியர் பண்ண ஒரு தப்புனால இத்தனை உயிர் போயிடுச்சு. அதுவும் சிகரெட்டு பிடிக்கிற ஸ்மோக்லேருந்து அவங்க அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த டைமில் ஏர்கிராஃப்ட்டுக்குள்ளே வந்து smoking allowed. So smoking allowed அப்படின்றப்ப இங்கே கிராக் விழுந்திருக்கு பார்த்தீங்களா டெயில் செக்ஷனில். அந்த டெயில் செக்ஷன் வழியாக நிக்கோட்டின் வெளியே வர்றப்ப அந்த எல்லோ ஸ்டெயின் ஒன்று விழுகும். ஸோ அந்த எல்லோ ஸ்டெயினை வச்சு கண்டுபிடிச்சாங்க. அதுவும் அந்த எல்லோ ஸ்டெயின் வந்து விழுந்த பாகம் கடலுக்கு அடியில் இருக்குது. கடலுக்கு அடியிலன்னு தோண்டி ஒவ்வொரு பார்ட்டாக எடுத்து அதில் டெயில் செக்ஷனை கண்டுபிடிச்சி அந்த டெயில் செக்ஷனில் இருக்கிற எல்லோ ஸ்டெயினை வச்சு ரைட்டு இது வந்து ஸ்மோக் பண்ணப்போ வெளியே வர நிக்கோட்டின்னு, அப்போ முன்னாடி இருந்தே இந்த பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சர்வீஸ் ரெக்கார்டை அவங்க பார்த்துருக்காங்க. பத்து வருஷம் சர்வீஸ் ரெக்கார்டை புரட்டி போட்டு அதுலேயும் ப்ராப்பராக இல்லை எதுவும். ஆனால் கடைசியில் கண்டுபிடிச்சிட்டாங்க இதுதான் நடந்துச்சு அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல பியூர்லி அது ஏர்லைனோட மிஸ்டேக். ஏர்லைன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பண்ண தப்பு.
அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஏர்லைன் தப்பு பண்ணியிருக்கலாம், ஏர்லைன் சைடு ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் பிரச்சனை எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ட்விட்டரில் ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருப்பார். அதே airframe Boeing seven eight seven dash எயிட்டில் ஆக்சிடென்ட் ஆன அந்த விமானத்தில் சில மணி நேரங்களுக்கு முன்னாடி பறந்ததாகவும், அப்போது ஏர்கிராஃப்ட்டுக்குள்ளே ஏசி வேலை செய்யலை, இன்ஃபர்டைன்மெண்ட் வேலை செய்யலை அப்படின்றத பதிவு பண்ணியிருப்பார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஏசிக்கும் இன்ஃபர்டைன்மெண்ட்டுக்கும் ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏர்கிராஃப்ட் பறக்கிறது, ஏர்கிராஃப்டோட என்ஜினு, ஏர்கிராஃப்டோட விங்ஸு, கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையும் வேர்ல்டு லெவலில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அந்த ஸ்டாண்டர்டை விட்டு யார் கீழே இறங்குறாங்களோ அந்த ஏர்லைனு மித்த கண்ட்ரியோட ஏர் ஸ்பேஸுக்குள்ளே என்டர் ஆகாது. அதனால தான் பிஐஏ, பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸை நிறைய பேர் பேன் பண்ணியிருந்தாங்க, அவங்களோட பைலட்ஸ் ரெக்ரூட்மெண்ட் சரியில்லை, ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி. ஸோ ஏர்கிராஃப்ட்டுக்குள்ளே இருக்கிற ஃபீச்சர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இன்ஃபர்டைன்மெண்ட் இருக்கலாம், இல்லை அவங்க எப்போ ஏசி ஆப்ரேட் பண்ணுறாங்கன்றதா இருக்கலாம். இது எல்லாமே ஏர்லைன் வந்து எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஏர்லைன் எனக்கு காசு வந்து செலவாகக்கூடாதுப்பா, இன்ஃபர்டைன்மெண்ட் போனதை நான் ரிப்பேர் பண்ண மாட்டேன், சீட்டு உடஞ்சிருக்கா அதை நான் ரிப்பேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா முடிவு பண்ணது தான். அதற்கு ரெகுலேஷன் கிடையாது. ஏர்கிராஃப்ட்டுக்குள்ளே இருக்கிற இன்ஃபர்டைன்மெண்ட் மாதிரியான சிஸ்டம்ஸுக்கு ரெகுலேஷன் கிடையாது. ஸோ இன்ஃபர்டைன்மெண்ட் வேலை செய்யலை, அதனால் ஏர்கிராஃப்டை இவங்க ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்க மாட்டாங்கன்ற ஆர்குமெண்ட் எடுத்துகிட்டு வர்றது வந்து முட்டாள்தனம் என்னைய கேட்டீங்க அப்படின்னா. ஸோ என் கன்க்ளூஷனில் நான் cheran academy அவர்களுக்கும் சரி, நம்மளோட ஃபாலோயர்ஸுக்கும் சரி, அவரோட ஃபாலோயர்ஸுக்குமே சரி என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, you may be right but you may also be wrong. அது ரெண்டுமே இன்வெஸ்டிகேஷன் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏர்கிராஃப்ட் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றது சாதாரணமே கிடையாது. And at the same time mechanical engineering degree முடித்ததுனால உங்களுக்கு ஏவியானிக்ஸை பற்றியோ ஏரோஸ்பேஸை பற்றியோ தெரியுன்றதையும் ஒத்துக்க முடியாது, ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் போயிங்கில் பல வருஷங்களாக பைலட்ஸாக இருந்தவங்க, ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர்ஸாக இருந்தவங்களுக்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியலை. ஒருத்தர் ஃப்ளாப்பு ஜீரோவில் இருக்குது அப்படின்றாரு வீடியோவை பார்த்துட்டு. இன்னொரு பைலட்டு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ தூரத்துலையும் இந்த கிளாரிட்டி வீடியோலையும் ஃப்ளாப்ஸ் எங்கேஜாக இருக்கா இல்லையான்றதை பார்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாரு. ஒருத்தர் ரெண்டு என்ஜினுமே வேலை செஞ்சுருக்குப்பா, ஃப்ளாப்ஸ் இல்லாத காரணத்தினால் ஏர்கிராஃப்ட் கிராஷ் ஆயிருக்குன்றாரு. இன்னொருத்தர் ரெண்டு என்ஜினுமே வேலை செய்யலை, அதனால் ஹைட்ராலிக் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிருக்கு, அதனால் ஃப்ளாப்ஸ் வேலை செய்யாமல் ஏர்கிராஃப்ட் கிராஷ் ஆயிருக்கு அப்படின்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, A P U battery controlled flaps, hydraulic கண்ட்ரோல்டே இல்லை அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. இப்போது ஏரோஸ்பேஸில் இருக்கிறவங்களும் சரி, போயிங் பைலட்ஸுமே சரி, இன்னைக்கு தேதிக்கு வீடியோவை வச்சுக்கிட்டு அவங்களால என்ன நடந்திருக்கும் அப்படின்றத சொல்ல முடியலை. அப்படி இருக்கிறப்ப மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எனக்கு தெரியும் இதான் நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு ஃப்ளூக்கு தான். நாளைக்கே ஏர்கிராஃப்ட் இன் இன்வெஸ்டிகேஷன் வெளியே வந்து பிளாக் பாக்ஸில் ரெக்கவரி ஆகிற டேட்டாஸை வச்சு நீங்கள் சொன்னது தான் கரெக்டு, இந்த இன்சிடெண்ட்டுக்கு வந்து போயிங் மேலேயும் தப்பு இருக்குது, ஏர் இண்டியா மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்றத ப்ரூவ் ஆகலாம். பட் அது வந்து ஃப்ளூக்கு தான்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கன்றப்ப நான் உங்களை தான் சொல்கிறேன், Cheran academy, it's nothing but a fluke. But அந்த மாதிரி ஃப்ளூக்கை இப்போ இருக்கிற டைமில், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இத்தனை பேர் ஃபாலோவர்ஸை வச்சுக்கிட்டு நம்ம சொல்கிறோம்னா நமக்குன்னு ஒரு மாரல் எத்திக்ஸ்ன்றது வேணும். இப்போ என் எனக்கு வந்து ஒரு லக்ஸுரி இருக்குது, உங்கள்கிட்ட இல்லாத ஒரு லக்ஸுரி என்கிட்ட இருக்குது. அது என்னென்னா என்னோடய ஃபாலோவர்ஸ் ரொம்ப கம்மி. நான் ஏதாவது தப்பு பண்ணுறேன்னா நாளைக்கே நான் அதை கரெக்ட் பண்ண முடியும். நாளைக்கு இன்னொரு வீடியோ போட்டு போன வீடியோ நான் சொன்னது தப்புங்க, தயவு செஞ்சு அதை நான் மாற்றிக்கிறேன், அப்புறம் அந்த வீடியோ வந்து எடிட் பண்ண முடியும் என்னால் அப்லோட் ஆனதுக்கப்புறம். இதை வந்து என்னால் பண்ண முடியும், இதுக்கான எனக்கு லக்ஸுரி இருக்குது. I can afford to make a mistake. But உங்களுக்கு அப்படி கிடையாது. மில்லியன்ஸ் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நீங்கள் ஒரு தப்பு பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய லெவலில் நிறைய பேர் அஃபெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும் அப்படின்றது என்னோடய தனிப்பட்ட கருத்து. அண்ட் நான் சும்மா வந்து உங்களை எந்த வகையிலையும் இறக்கி விடணும் ஆர் ஏற்றி விடணும் அப்படின்றது என்னோட எண்ணம் கிடையாது. ஜென்யூனாக இதனால் எனக்கு கன்சர்ன்ஸ் இருக்குது. எந்த அடிப்படையில் எந்த எவிடன்சஸை வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்கிறீங்க? ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டியில் ஃபெயிலியர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விசில் ப்ளோயர் சொல்லியிருக்காரு. இப்போ டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் ரெண்டு என்ஜின் ஃபெயில் ஆயிருக்கு, அதுக்கும் ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டிக்கும் சம்மந்தமே கிடையாது. என்ஜின்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஜெனரல் எலக்ட்ரிக்கோட இந்த குறிப்பிட்ட என்ஜினில் க்ளீன் ரெக்கார்ட் இருக்குது. அது வந்து ஒரு ஜிஇயோட ப்ராடக்ட், போயிங்கோட ப்ராடக்டே கிடையாது என்ஜின். இந்த ஸ்பெசிஃபிக் இன்சிடெண்ட்டுக்கு என்ன ரீசன் அப்படின்றத யாருமே கண்டுபிடிக்காதப்ப இது தாண்டா நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறது தான் எனக்கு பிரச்சனை, வேறு எதுவுமே பிரச்சனை இல்லை. மற்றபடி நீங்கள் ஏர் இண்டியாவை அடிக்கிறதோ இல்லை போயிங் அடிக்கிறதோ பாராட்டுக்குரிய விஷயம். போயிங் நீங்கள் என்ன அடிக்கிறது, நானே சேர்ந்து அடிப்பேன் அவனை, அது பிரச்சனை இல்லை. இங்கே பிரச்சனை ஏர்கிராஃப்ட் இன்வெஸ்டிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி வியூகங்களை நம்ம சொல்லலாம், இது நடந்திருக்கலாம். இப்போது பைலட்ஸ் அப்சர்வ் பண்ணி ஒவ்வொரு நிறைய காணொலிகள் போடுறாங்க யூடியூப்பில், அவங்களோட தனிப்பட்ட கருத்துக்கள், எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனை கொடுக்குறாங்க. அதை நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம ஆடியன்ஸ் கிட்ட சொல்லலாம், இது இது இப்படி இப்படி நடந்திருக்கு, இதை இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். At the end of the day decision எடுக்க வேண்டியது ஆடியன்ஸ் தான். ஏன்னா உங்களுக்கு ப்ராப்பரான எவிடன்ஸ் பேக் பண்ணலை. ஸோ ஆடியன்ஸை நீங்கள் டெசிஷன் எடுக்க விட்டுறணும். ஆனால் நீங்களே டெசிஷன் எடுத்துகிட்டு அதை ஆடியன்ஸ் மேலே திணிக்கிறீங்கன்றதை வந்து ஏற்றுக்க முடியாது, அது வந்து தப்பும் கூட. So my humble opinion is aircraft investigation result வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதற்கப்புறமா இதுதான் நடந்துச்சுன்றதை ஆடியன்ஸுக்கு நீங்கள் சொல்லுங்கள். அதற்கு முன்னாடி உங்களோட கருத்துக்கள், தனிப்பட்ட கருத்துக்கள், போயிங் நிறுவனத்தை அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அடிங்க, ஏன்னா அவன் தப்பு பண்ணியிருக்கான். ஸோ ப்ரீவியஸ் எக்ஸாம்பிள்ஸை சொல்லுங்கள். இப்போ நான் இவ்வளோ தூரம் உட்காந்து சொன்னேன் பார்த்தீங்களா எம்காஸை பற்றி, அதை சொல்லுங்கள். எம்காஸில் இப்படி விளாண்டுருக்கான்ப்பா, இத்தனை விசில் ப்ளோயர்ஸ் வந்து அவனுக்கு அகேன்ஸ்டாக பேசியிருக்காங்க, அதில் இத்தனை பேர் அவன் கொன்றிருக்கான், அந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுங்கள். சொல்லி ஆடியன்ஸ் முடிவு எடுக்கட்டும். ஓகே, இதுக்கு பின்னாடி போயிங் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இல்லை ஏர்பஸோட சாரி ஏர் இண்டியாவோட அவங்களோட ப்ராக்டிஸ் எப்படி இருக்குது, அவங்களோட எத்திக்ஸ் எப்படி இருக்குது, பிஸ்னஸ் எத்திக்ஸ் எப்படி இருக்குது, கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருந்தப்போ எப்படி இருந்தாங்க, ப்ரைவேட் கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இருந்தாங்கன்றதை சொல்லுங்கள். ஆடியன்ஸ் வந்து அவங்க முடிவு எடுத்துக்கட்டும். ரெண்டுமே இல்லாமல் நான் சொன்னது தான் கரெக்டாக அப்படின்றீங்க, ப்ளஸ் அதற்கு எதிர்ப்புகள் கிளம்புறப்ப அவங்கள திட்டுறீங்க. இது எந்த வகையில் சரி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஓகே, இந்த வீடியோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பேசினதில்லை. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.